திருக்கோத்தும்பியில கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ண பணித்தென்னை வாயின்ற வான்கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்றுதாய் கோத்தும்பி. தும்பியை தூது விடுவதாக மாணிக்க வாசக பெருமான் சிறையில் அடைக்கப்பட்டதற்கு பின் தும்பியை ஈசனிடம் தூது அனுப்பினார் அப்படின்ற மாதிரி வரலாறு அப்படி சொல்லுவாங்க. தும்பி, கோத்தும்பி அப்படின்றது வந்து அரச வண்டு, அது ஒரு வண்டு. அந்த வண்டு கிட்ட சாமி கிட்ட போய் இந்த மாதிரி என்னுடைய அனுபவங்கள் எல்லாம் சொல்லு, நான் அவரை நினைச்சு ஏங்குறேன் அப்படின்னு சொல்லு அப்படின்ற மாதிரி மாணிக்க வாசக பெருமான் பாடியிருக்கிறதாக. மாணிக்க வாசக பெருமான் எல்லாத்துலயும் சிவத்தை பார்த்தார், எல்லாத்துலயும். அது பூச்சியா இருந்தாலும் புழுவா இருந்தாலும். அதனாலதான் அழகா சிவபுராணத்துல எப்படிலாம் உயிர்கள் பிறக்கிறது என்பதை அழகா சொல்லிட்டார். புல்லாகி பூடாய் புழுவாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் நீயே உன் பொன்னடிகள் கண்டின்று உயிருற்றேன். அதே லிஸ்ட் போட்டீங்கன்னா இத்தனை பிறவிதானா அப்படின்னா அப்படி கிடையாது. புல் என்பது புல்லின் தன்மை, பூடு என்பது பூடின் தன்மை. அதுல பல கோடி பிறவிகள் உண்டு. இப்படி பல பிறவிகள் உண்டு. அப்படி வண்டினத்தை பார்த்து மாணிக்க வாசக பெருமான் இறைவன் மீது தான் வைத்திருக்க அன்பை சொல்றார். எப்படியாவது போய் இறைவன்ட்ட சொல்லுப்பா, இதெல்லாம் அவருக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல, போய் சொல்லு. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி. எவ்வளவு பெரிய கருணையாளனாக இருந்தால் கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின். கண்ணப்பன், ஐயா டைம் ஆயிடுச்சுங்களா? கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின். மாணிக்க வாசக பெருமானுடைய அன்பு, இறைவன் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு நம் கண்களை பொறுத்தவரையில் வா, இதெல்லாம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்மளாலலாம் அப்படி இருக்க முடியாதுப்பா. அதுதான் சத்தியம், முடியாது. அவரை மாதிரி இருக்கிறதுக்கு இறைவன் திருவருள் அப்படி நம்மளை மாத்தினா நம்மளால இருக்க முடியும், இல்லைன்னா முடியாது, கஷ்டம். அவரு சொல்றாரு, கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின். மாணிக்க வாசக பெருமானே ஒருத்தரை பார்த்து வியக்கிறார். என்னது கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை என்னையா அப்படின்னா, மாணிக்க வாசக பெருமான் மதுரையும்பதிக்கு முதலமைச்சர். அப்படின்னா அந்த கல்வி தகுதி இருக்கணும் இல்லையா? முதலமைச்சருக்கு அன்றைய நாள்ல என்ன கல்வியோ அந்த கல்வி தகுதி இருந்திருக்கணும்.
அப்பேற்பட்ட முதலமைச்சராக இருந்து திருப்பெருந்துறையில சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட மாணிக்கவாசக பெருமானை ஜோதியில இறங்குன்னு சொல்லும் பொழுது ஒரு கணம் தயங்கினார். ஒரு கணம் ஜோதியில எல்லாம் இறங்குனா என் கூட கைலாயம் வந்துடலாம் அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு கணம் தயங்கினார். அந்த ஒரு கணம் தயங்கினதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பொல்லா கல்வி. அந்த ஒரு கணம் தயங்குறதுக்கு காரணம் என்ன? நெருப்பு என்ன பண்ணும்? சுடும் அப்படின்ற அந்த பொல்லா கல்வி அவரை தடுத்து நிறுத்தியதாம். கண்ணப்ப பெருமான் வேடுவன், படிப்பறிவு கிடையாது. வேட்டையாடுறதுக்கு ஏதாவது படிப்பு வேணுமா? தேவையில்லை. வேடுவன் அவன் இறைவன் கண்களில் ரத்தம் வர்றதை பார்த்த உடனேயே தன் கண்ணை இடர்ந்து இறைவனுக்கு வைக்கிறார். தன் கண்ணை இடர்ந்தால் தனக்கு வலிக்கும் என்பது எல்லா உயிருக்கும் தெரிந்தது. அது கல்வி அறிவே தேவையில்லை இல்லையா? அதற்கு தனி கல்வி அறிவு தேவையில்லை. கண்ணை பிடுங்கினா கண்டிப்பா என்ன வரும்? ரத்தம் வரும், வலிக்கும்ன்றது தெரியும். ஆனா இறைவன் கண்களில் இருந்து குருதி வழிவதை பார்த்த அந்த மாத்திரத்திலேயே கண்ணப்பர் என்ன பண்றாரு அப்படின்னா தன் கண்களை இடர்ந்து இறைவனுக்கு வைக்கிறார். அந்த ஒரு கண்ணுல தண்ணி ரத்தம் வந்தது நின்றுச்சு. ரெண்டாவது கண்ணுல ரத்தம் வரும் பொழுது தன் கால்களால் அந்த கண்களுக்கு அடையாளம் வைத்துக் கொண்டு இரண்டாவது கண்ணையும் பிடுங்கிறதுக்கு முற்படுறாராம். அப்ப சுவாமி நின்னு கண்ணப்ப இருப்பா, அவசரப்படாத, உன்னோட அன்பை பார்த்து நாங்க மெச்சினோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு முக்தி கொடுத்ததாக வரலாறு. மாணிக்கவாச பெருமான் எப்படி யோசிக்கிறாருன்னா, அவருக்கு அந்த இறைவன் கண்களில் இருந்து குருதி வருவதை பார்த்த உடனே யோசிக்காமே கண்ணை பிடிங்கி வச்சுட்டாரு. நீ எனக்கு இவ்வளவு பெரிய திருவருள். அதுக்கு முன்னாடி கண்ணப்பருக்கு சிவபெருமான் எதுவும் பண்ணல. சிவபெருமான் வந்து உனக்கு காட்சியோ அல்லது எதுவுமே பண்ணல. ஆனா இவரு அதுதான் இறைவன் தெரிந்த உடனேயே என்ன பண்ணாருன்னா அத்தனையும் பண்ணாரு. ஆனா பெருமானே, எனக்கு நீ எல்லாமே செஞ்ச திருப்பெருந்துறையில எல்லாம் எனக்கு எல்லா ஞானத்தையும் கொடுத்தும் என் அறிவு வேலை செஞ்சிருச்சுல, என் அறிவு வேலை செஞ்சு நான் நின்னல. அததான் இங்க சொல்றாரு, கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி. என்னப்பன் என்னொப்பில், என் அப்பன் என்ன பண்ணான் தெரியுமா? பொறுப்பரன்றோ பெரியவர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே. திருவாசகத்துல சொல்றாரு இல்லையா, பொறுப்பரன்றோ பெரியவர். அவங்க பொறுத்தாதான் பெரியவங்க. சின்னவங்க செய்யற தப்ப பொறுத்தாதான் பெரியவங்க. இல்லைன்னா அந்த பெரியவங்க என்ற வார்த்தைக்கு அர்த்தமே கிடையாது. புரியுதுங்களா? அப்படி சிவபெருமான் இவரை பரவாயில்ல அப்படின்னு தடுத்து ஆட்கொண்டருளி வண்ண பணித்து என்னை வா என்ற வான்கருணை.
வண்ண பணித்து என்னை, வண்ணனா ரொம்ப சிறப்பாக அப்படின்றது அர்த்தம். வண்ண பணித்து என்னை, பணித்துனா வேலை கொடுக்கணும், வேலை கொடுக்கணும் இறைவன். புரியுதுங்களா? அழகா சொல்லுவாங்க நால்வருக்கு. ஞான சம்பந்தருக்கு பாலை கொடுத்தாரு, நாவுக்கரசருக்கு சூளை கொடுத்தாரு, சுந்தரருக்கு ஓலை கொடுத்தாரு, மாணிக்கவாச பெருமானுக்கு காலை கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. மாணிக்க வாசக பெருமானுக்கு காலை கொடுத்துவாருன்னு சொல்லுவாங்க. நம்மோட சிற்றறிவு கிட்டியது மாணிக்க வாசக பெருமானுக்கு வேலை கொடுத்தாரு அவரு. என்ன, ஒரு வேலையை கொடுத்து இந்த 658 கொடுத்துட்டு போ, இன்னும் பல உயிர்கள் இந்த மாதிரி வந்து போராட போகுது இந்த உலகத்துல, மாயையில மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட போகுது. மாயையிலிருந்து விடுதலை வேண்டுமே என்றால் திருவாசகத்தை விட ஒரு எளிதான ஒரு எந்திரம் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கலாம், அழகா அதுல இருந்து வெளியே வரலாம். அதுதான் இங்க சொல்றாரு, வண்ண பணித்து என்னை வா என்ற வான் கருணை. எப்பேற்பட்ட கருணை அது? வானளவு கருணை. சுண்ண பொன்னீற்றற்கே சென்றுதாய் கோத்தும்பி. அவர் மேல என்ன இருந்தது? சுண்ணம்னா அந்த வெள்ளை நிற திருநீர் அப்படின்றது அர்த்தம். வெண்மை நிற திருநீர். சுண்ண பொன்னீற்றற்கே சென்றுதாய் கோத்தும்பி. கோத்தும்பியே எப்படியாவது போய் பெருமானிடத்தில் இத மாதிரி அவனை நினைத்து நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன், என்னை திரும்ப வந்து பார்க்க சொல்லு. மாணிக்க வாசக பெருமானுக்கு திருப்பெருந்துறையிலிருந்து இறைவன் போனதுக்கு அப்புறம் ஒரு சின்ன பயம், கிடைச்சதை விட்டுட்டோமோ, எத்தனை பிறகு எடுத்து இறைவனை தரிசனம் பண்ணோமோ, இறைவனை தரிசனம் பண்ணிட்டு அவர் கூப்பிட்டப்ப அவர் கூட போகாமல் நின்றுட்டோமே, ஒருவேளை பெருமான் நம்ம தகுதியற்றவன் சொல்லிட்டு நம்மளை நிறுத்திட்டு போயிட்டாரா, இல்ல உண்மையிலேயே நமக்கு அந்த தகுதி இனிமே கிடைக்காது, இந்த பயம் வந்துருச்சு. இந்த பயத்தின் காரணமாக தான் மாணிக்க வாசக பெருமான் திரும்ப திரும்ப கிளி கிட்ட போய் பேசுறாரு, வண்டு கிட்ட போய் பேசுறாரு, பெண்கள் இடத்துல போய் பேசுறாரு, எப்படியாவது இறைவனை கூப்பிடுங்கயா. அந்த காட்சி திரும்ப இன்னொரு முறை நான் பார்த்துட்டுன்னா, இல்ல உன்னை நான் தான்ப்பா இருக்க சொன்னேன், நான் ஒரு முறை சொல்லிட்டான்னா அழகா திருப்படை ஆட்சியில சொல்லியிருப்பார். ஒரே ஒரு முறை வந்துட்டு ஆவேன்னு சொல்லிடுறேன் சாமி, ஒரே ஒரு முறை வந்துட்டு ஆவே, இதெல்லாம் நான் தாயா உன்னை செய்ய சொல்லியிருக்கேன், இருன்னு சொல்லிடு போதும், என்னை கூப்பிடலாம் வேண்டாம், நான் இங்கே இருந்துடுறேன். அதுதான் அவருடைய முக்கியமான வேண்டுகோளாக இருந்தது. பதிகம் 658 பாடல்கள் முழுதுமே அதுதான் அவருடைய விண்ணப்பம். பல இடங்களில் அவருக்கு பதில் கிடைக்கிறது. அதனால நான் என்ன சொல்கிறாருன்னா, என் பிறப்பறுத்தான இந்த பதிகத்திலே சொல்றார், என் பிறப்பை அறுத்தவன் அவன் அப்படிங்கிறார். இதுதான் என்னுடைய இறுதி பிறவிங்கிறார். சில இடத்துல ஒருவேளை எனக்கு பிறவி இருக்குமோ அப்படின்ற மாதிரி சிந்திக்கிறார். அதுதான் கேள்வியும் பதிலுமாக வருவது. அதனால திருக்கோத்தும்பில அந்த வகையில மாணிக்க வாசக பெருமான் நமக்கு சொல்றாரு.